பேர் இந்த சர்ச்சில் இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். எத்தனை நன்மைகள் கர்த்தர் செய்தார். முடிஞ்சிச்சுன்னு நம்ம நினைச்சோம், கடவுள் நம்மளை கைவிடலை. எப்பக்கத்துல நெருக்கினார்கள், முடுங்கி போகல. இன்னும் நம்ம உயிரோடு இருக்கோம் பாருங்க. கடவுள் நம்மளை இவ்வளோ தூரம் நடத்தினாரு, நமக்கு இத்தனை நன்மைகளை செய்தாரே. நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். அவர் செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி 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 பாடுவேன். ஒரு 3 பேரை தட்டி சொல்லுங்களேன், நான் எப்பவுமே நன்றி உள்ளவனா தான் இருப்பேன் அப்படின்னு. நன்றி உள்ளவங்க மாதிரியே சொல்லல அது. Okay, let's go. 1 2 3 4. தலைக்கு மேல கையை உற்சாகமா கொட்டி சகல ஜனங்களே கை கொட்டி தேவனை கம்பீரமாய் ஆர்ப்பரியுங்கள். ஹல்லேலூயா. நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். நன்றி பலி பீடம் கட்டுவோம், நல்ல தெய்வம் நன்மை செய்தார். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். செய்த நன்மை ஆயிரங்கள் சொல்லி சொல்லி பாடுவேன். நன்றி நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே செய்தீரே. பக்கத்துல சொல்லுங்க, நான் உயிரோடு இருப்பதற்கே நான் நிறைய நன்றி சொல்லணும். என்னைக்கே மடிஞ்சு போக வேண்டிய சரித்திரம் கடவுள் நம்மளுக்கு ஜீவன் தந்து. போன 3 வருஷம் முன்னாடி ஒரு ஜென்ரேட்டர் வாங்கியிருக்கோம் சர்ச்சில், மேலே இருக்கு, அது ரிப்பேரில் இருக்கு இப்போ. 3 வருஷத்தில். எத்தனை வருஷங்க? ஆமாம், பல லட்சம் கொடுத்து வாங்கினோம். 3 வருஷத்தில் ரிப்பேர். 58 வருஷம் இன்னும் ரிப்பேர் ஆகாமல் ஓடிட்டு இருக்கு. எவ்வளோ நல்லவராக கடவுள் நம்மளை படைச்சிருக்காரு, வச்சிருக்காரு. அவர் நோக்கி வேண்டிய போதெல்லாம் சுகம் தந்து நடத்தினாரு. நிறைய பேர் நமக்கு முடிஞ்சிச்சுன்னு சரித்திரத்தை எழுதி சிரிக்க ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு நம்ம தான் சிரிக்கிறோம், அவங்க வருத்தத்தில் இருக்காங்க. உன் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஒன்றை ஆயத்தம் பண்ணி உங்க தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணி உயர்த்தினாரே. நன்றி உள்ளவங்க என் கூட சேர்ந்து கையை தட்டி பாடுவோமா? ஜி.